உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
ஈராக்ல புதிய ஒரு தலைமையகத்தை வந்து இன்னைக்கு ஹமாஸ் கொண்டு வந்திருக்கு. ஈராக்ல இருக்கக்கூடிய பாக்தாதில் பார்த்தீங்கன்னா ஹமாஸுடைய அரசியல் பிரிவுக்கான ஒரு புதிய அலுவலகத்தை திறந்திருக்காங்க. இந்த அலுவலக திறப்பு விழால பல மூத்த தலைவர்கள் கலந்துருக்காங்க. ஈராக்கை சார்ந்த தலைவர்கள், ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை சார்ந்தவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. ஸோ இதன் வழியாக என்ன செய்தி கொடுக்குறாங்கன்னா, எங்களுக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகளோடு ஹமாஸுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பு என்பது எந்த சூழலிலும் எங்களுக்கான இந்த போர் சூழலுடைய உக்கிரத்தன்மையில வந்து இணையும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹமாஸ் தலைவர் முன்னாடி ஒரு காணொலி நினைவுக்கு வருது. ஹமாஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சின்வர் இன்னைக்கு அக்டோபர் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த போர் ஆரம்பிக்குது. அதே அக்டோபர்ல வேறொரு தேதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே யஹியா சின்வர் ஒரு கூட்டத்துல பேசுறாரு. ஸோ அந்த கூட்டத்தில் அவர் பேசின காணொலியுடைய நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். ஆனா ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடங்கள்ல சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அந்த கருத்துக்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய மொசாதோ அல்லது உள்நாட்டு உளவு அமைப்பா இருக்கக்கூடிய சின்பெட்டோ லிசன் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த போர் நடந்திருக்கான்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவு தைரியமாக தனது கருத்தை வந்து யஹியா சின்வர் முன்வைத்தாரு. சொல்ல போனா இந்த அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் என்னென்ன செஞ்சிருக்காங்களோ அதை அப்படியே சொல்றாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இதை இதை செய்வோம், உங்களுடைய எல்லைகளை உடைப்போம், உங்களுடைய இராணுவ தளவாடங்களை கைப்பற்றுவோம், உங்களுடைய பணைய கைதிகளை உங்களுடைய நாட்டு க க குடிமக்களை கைதிகளாக பிடிப்போம் அப்படின்னு பல விஷயத்தை யஹியா சின்வர் சொல்லிட்டே போறாரு. சொல்ல போனா இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை நூத்துக்கு நூறு சதவீதம் தெளிவா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆனா இந்த மொசாதோ சின்பெட்டோ அது சரியா லிசன் பண்ணல. மேற்குலகமோ இல்லை அமெரிக்காவோ அதை கேட்கல. ஆனா இன்னைக்கு அந்த காணொலி ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அந்த காணொலியை கேட்டிருந்தாங்க இல்லை அவேர்னஸ் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய சம்பவம் அவங்களுக்கு நடந்திருக்காது. ஆனா அவர்கள் பொழுதுபோக்காக இருந்தார்கள். ஆனால் ஈமான் உள்ள மன உறுதி உள்ள போராளிகள் அதை செயல் வடிவில் செஞ்சு காட்டிட்டாங்க. நாங்கள் வெறும் வாய்ச்சவடால் விடக்கூடியவர்கள் அல்ல, நாங்கள் செயல் வடிவில் காட்டுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது செயல் வடிவில் இன்னைக்கு காட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஸோ இதுல வந்து இன்னைக்கு இஸ்ரேல் கோட்டை விட்டுருச்சு அப்படிங்கிற யதார்த்த தன்மையை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி சூடான்ல மிகப்பெரிய அளவுல போர் போயிட்டு இருக்கு. சூடான்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்களாக போர் போயிட்டு இருக்குது. அங்க முக்கியமான பிரச்சனை என்னன்னா, உள்நாட்டு அரசாங்கத்திற்கும் துணை இராணுவமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஃப் ஆர்எஸ்எஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவத்துக்கு முன்னான போர் தான் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த துணை இராணுவம் ஆர்எஸ்எஃப்க்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றது யுஏஇ, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இந்த துணை இராணுவத்திற்கும் அங்களுடைய அரசாங்கத்துக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய போர்ல இதுவரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்காங்க. குழந்தைகள், பெண்கள் எல்லாமே தீக்கிரையாய் கருகி போய் இறந்திருக்கிறாங்க. ஸோ காசா மேல எவ்வளவு நம்ம கவலைப்படுறோமோ அதே கவலையும் துவாவும் நம் சூடான் மேலே வைக்கணும். ஏன்னா சூடானுடைய போர் என்பது இன்னைக்கு உச்ச உச்சபட்சத்துல போயிட்டு இருக்குது. ஸோ இந்த வேளையில அந்த அரசுக்கு, அதாவது அந்த துணை இராணுவம் இருக்குல்ல, அதுதான் கொலை செய்வதில் ரொம்ப அதிகமாக செயல்படுது, பல இடங்களை பிடிக்குதுன்னு செய்தி வருது. ஸோ அந்த அரசுக்கு உதவி செய்யும் விதமாக இன்னைக்கு ஈரான் என்ன பண்ணுதுன்னா ஒரு தொழில்நுட்பம் கொண்ட ட்ரோன், அது பேர் வந்து மஹசர் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய யூசிஏ என்று சொல்லக்கூடிய ட்ரோன், அதிநவீன ட்ரோன். இந்த ட்ரோன்களை வந்து இன்னைக்கு சூடானுடைய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கு. இதே ட்ரோன் இருக்குல்ல, இதே ட்ரோனை வந்து ரஷ்யாவுக்கும் கொடுத்துருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ரஷ்யா தனது போர்ல வந்து உக்ரைனுக்கு எதிராக வந்து இந்த ட்ரோன் வந்து பயன்படுத்திட்டு இருக்கு, மொஹாசர் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ட்ரோனை பயன்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து அக்டோபர் ஏழுல இருந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்கள்ல ஒரு சர்வே எடுக்கப்படுது. என்னன்னா, இந்த ஹமாஸ் அமைப்பை யார் யார் ஆதரிக்கிறீங்க, அதே மாதிரி முகமது அப்பாஸுடைய ஃபத்தஹ் அமைப்பை, அதாவது பலஸ்தீன் அத்தாரிட்டி அமைப்பை யார் யார் ஆதரிக்கிறீங்கன்னு சொல் ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்கெடுப்பு என்பது நடைபெற்றுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து ஹமாஸ் ஆதரிக்கிறோம் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வருது. இதே மேற்கு கரையிலையும் இதே போல ரிசல்ட் வருது. மஹமூத் அப்பாஸை முப்பது சதவீத நபர்கள் ஆதரிக்கிறாங்கிற செய்தி வந்துச்சு. ஸோ இன்றைய தேதியில சில வாரங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்துல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது சதவீதம் மேற்கு கரையில் இருக்கக்கூடியவர்களும் காசால இருக்கக்கூடியவர்களும் இரண்டு நபர்களும் சேர்த்து நாங்கள் ஹமாஸை தான் ஆதரிக்கின்றோம் என்ற ஒரு ஓட் போல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நிச்சயமாக முகமது அப்பாஸை தூக்கி எறிகின்றோம் என்ற வார்த்தையை கூட இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு உறுதியாக மக்கள் எல்லாமே ஹமாஸ் மீது நம்பிக்கை வைத்து இந்த மண்ணுடைய விடுதலையில் அவங்க செயல்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. இன்னொரு பக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் கடந்த வெள்ளிக்கிழமை லட்சக்கணக்கான மக்கள் யமனுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய சனா, சாதா, ஹுடைடா போன்ற இடங்கள்ல பலஸ்தீனுக்கு ஆதரவாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான போராட்டங்களை எடுத்திருக்கிறாங்க. அந்த முழக்கத்தை சொல்றாங்க, பலஸ்தீனோடு நாங்கள் இருக்கின்றோம், பலஸ்தீன் விடுதலை அடையாத வரை எங்களுக்கு உணவு கிடையாது, தூக்கம் கிடையாது, எங்களுக்கான வியாபாரம் கிடையாது, நாங்கள் முழு மூச்சோடு பலஸ்தீன விடுதலையை தான் செயல்படுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு யமனுடைய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அக்டோபர் ஏழுல இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த சனா, சாதா, ஹுடைடா போன்ற இடங்கள்ல, குறிப்பாக சனாவில லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி பலஸ்தீனுக்கு ஆதரவாக போராட்டங்களை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் எடுத்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால இங்க பார்க்க முடியுது. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலிபான்கள் ஈரான் மற்றும் ஹமாஸ் அமைப்பிட்ட இந்த போர்ல நாங்களும் கலந்துக்கிறோம் சொல்லக்கூடிய ஒரு அழைப்பை விடுத்தாங்கன்னு சொன்னேன்ல. ஸோ இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா லெபனானுடைய பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஹசன் அலை என்று சொல்லக்கூடிய நபர் தான் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இவர் தான் ஆதாரப்பூர்வமா சொல்றாரு இந்த தலிபான்கள் இருந்து இந்த செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெருசலம் போஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை இஸ்ரேலை குறித்த ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் நபர்கள் மனநோயாளிகளாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவர்கள் மனக்குழப்பத்தில் இருக்கிறாங்க. இந்த பத்தாயிரம் நபர்களும் அவங்களுடைய நாடுக்கு சென்று இந்த மனநல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல சில நபர்கள் வேண்டுமென்றே மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் போல நடிச்சுட்டு இருக்கிறாங்க. காரணம் ஏன்னா இந்த போர்ல அவங்க கலந்துக்க விரும்பல, தங்களது குடும்பத்தை இழக்க விரும்பல, தங்களது உயிரை இழக்க விரும்பல. அவர்கள் அவர்கள் வலுக்கட்டாயமாக இந்த போர்ல சேர்க்கப்பட்டு விட்டார்களா என்ற கேள்வி கூட எழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு ஜெருசலம் போஸ்ட்னு சொல்லக்கூடிய பத்திரிகை வெளியிடுது. ஸோ இதே ஜெருசலம் போஸ்ட் காசாவை குறித்த ஒரு செய்தியை வெளியிடுது. காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே அதிகமான முறையில் இறந்துருக்கிறாங்க. அதுல காயமுற்ற குழந்தைகள், இந்த வெடி சத்தத்தை குண்டு சத்தத்தை கேட்ட குழந்தைகள்லாம் பயம், பதற்றம், மனச்சோர்வு என்ற பல குழப்பமான நிலையில இருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சாலே பயமா இருக்கு. அந்த அளவு உளவியல் ரீதியாக அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கூட இன்னைக்கு இதே ஜெருசலம் போஸ்ட் வந்து இன்னைக்கு செய்தியாக வெளியிட்டிருக்கு. அடுத்து மேற்கத்திய நாடுகளில் ஒரு நாடாக இருக்கக்கூடிய கொசோவா நாடு இன்னைக்கு ஈரான் மேலேயும் ரஷ்யா மேலேயும் நாங்கள் பொருளாதார தடை விதிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஆனா இது எந்த விதத்திலையும் செல்லுபடியாகாது. இது கால் தூசி கூட ஈரானும் ரஷ்யாவும் மதிக்காதுன்னு நம்மளால பார்க்க முடியுது. கொசோவாவுடைய நாட்டில் இறையாண்மைங்கிற ஒன்று இருக்காங்கிற ஒரு கேள்வியோட தான் கொசோவாவை இன்னைக்கு வந்து ஈரானும் ரஷ்யாவும் அணுகிட்டு இருக்கு. ஸோ கொசோவா மேற்குலகத்துடைய தூண்டுதலோடு, இந்த அமெரிக்க இஸ்ரேலுடைய தூண்டுதலோடு தனது கருத்தை வெளிப்படுத்துகிறோம். எப்படி பல சின்ன சின்ன நாடுகள்லாம் பலஸ்தீனை வந்து தனி நாடாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் தீர்மானங்களை இயற்றுறாங்கல்ல, அது போல சின்ன சின்ன நாடுகளை தூண்டி விட்டு நாங்கள் வந்து ஈரான் மேலே பொருளாதாரத்தை தடையை போட போகிறோம், ரஷ்யா மேலே போட போகிறோம், சீனா மேலே போட போகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சாண்டி வேலையை காட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த அடிப்படையிலனா இவர்கள் பெலஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, அணுகுண்டுகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன டிராமா வேலை, சல்லித்தனமான வேலைகளை தூண்டி விட்டு இன்னைக்கு வந்து இந்த கொசோவா நாடு வந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்தவண்ணம் இருக்கு. இறுதியாக ஒரு செய்தி என்னன்னா, காசா பகுதியில் இருக்கக்கூடிய மீரா என்று சொல்லக்கூடிய ஒன்பது வயது சிறுமி அழுது கொண்டே சொல்கிறார், நாங்கள் ஒரு இடத்தில் இஸ்ரேல் படை மூலம் தாக்குதலுக்குள்ளானோம். அந்த இடத்துல எங்கள் கூட இருந்த பல நபர்கள் இறந்து விட்டார்கள். இருந்த போதும் எனது தாய் தந்தையோடு அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான இடம் என்று இஸ்ரேல் சொன்ன ஒரு இடத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து போனோம். நகர்ந்து போகக்கூடிய வழியில நான் பார்த்த காட்சிகள் என் உள்ளத்துல மிகப்பெரிய வலியை ஏற்படுத்திடுச்சு. ஒரு ஒன்பது வயது சிறுமி சொல்றா பாருங்க, போகக்கூடிய வழி எல்லாமே பிணங்கள், இரு பக்கமும் வடக்கு கிழக்கு என்ற எந்த பக்கமும் பாராமல் எல்லா இடங்களிலும் பிணக்குவியல்களாக கிடந்தன. அந்த பிணக்களை பிணக்குவியல்களை பார்க்கக்கூடிய சமயத்துல இப்படிப்பட்ட மனிதர்கள் இறந்துட்டாங்க. ஆனா இந்த இறந்த மனிதர்களுடைய ஜெனாசா அழகான முறையில அடக்கக்கூடிய சூழல் இல்லையே அப்படின்னு என் மனம் கவலைப்பட்டது. அந்த வழியாக செல்லக்கூடிய சமயத்தில் பல தூர நெடுகளை இரண்டு பக்கமே பிணங்களை மட்டுமே என்னால் பார்க்க முடிந்தது. அந்த இடங்களை தாண்டி ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம், அந்த இடம் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னனால நம்பி போனோம். அந்த இடத்திலும் பாதுகாப்பு கிடையாது. இறுதியாக இந்த காசா என்ற இடத்துல ஒரு மூலை முடுக்கிலும் பாதுகாப்பு என்பது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தை மீராங்கிற ஒரு ஒன்பது வயது சிறுமி, ரொம்ப மெச்சூரன்சியா இவ்வளவு அந்த போர் சூழல்ல பல கஷ்டங்களை அனுபவித்த இந்த சிறுமி இன்னைக்கு செய்தியாக பதிவிட்டிருக்காங்க. அப்படிங்கும் போது நிச்சயமாக அந்த சிறுமியுடைய அந்த வலி வருத்தம் என்பது, வேதனை என்பது நமக்குள் நாம் கடத்த வேண்டும். கடத்தி அதை நாம் வெளிப்படுத்தி அந்த குழந்தைகளுக்கான பிரார்த்தனை முன்வைக்க வேண்டும். பலஸ்தீன் விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் நமது இறப்பு வரைக்கும். காரணம், இது நம்மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. நாளை இது குறித்து மறுமையில் கேள்வி என்பது எழுப்பப்படும். ஸோ இறுதியாக அபூ உபைதா சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கின்றேன். இந்த ஹஜ்ஜில் குழுமிருக்கக்கூடிய லட்சோப லட்ச மக்கள், நீங்கள் இஸ்லாத்துடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடிய, இஸ்லாத்துடைய முதல் கிப்லாக இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசல், அந்த ஜெருசலம் நகரம், இந்த அல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை அதிக அதிகமாக எடுக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி ஒவ்வொன்றிலும் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் செய்யக்கூடிய இந்த குர்பானியுடைய தியாகத்துல விடுதலை பலஸ்தீன் என்ற அந்த விஷயம் என்பதும் பிறக்க வேண்டும் என்ற நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான ஹைரியும் பரக்கத்தையும் இறைவன் கொடுப்பார். இன்னும் சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.